நல்லா ரீச் ஆகலாம். அப்படியா? Thank you. Thank you NSKV, love you too. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அக்கா, நீங்கள் எந்த ஊர்? மதுரைமா. அதில் லைவா? ஆமாம். ஜெகன் ஹாய். ஜெகன் அக்கா ஹாய்மா. நன்றி நன்றி என்எஸ்கேவி. ஹாய். அப்படியா விக்னேஷ்? கொஞ்சம் ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு நாளும் சரி, மூணு நாளும் எதில் அதிகமாக ஜாயின் பண்ணுறாங்களோ அதில் தான் வருவேன். பாலமுருகன் ஹாய். கால்மி மெம்பர்ஷிப் 3 இன்னைக்கு இருக்குதுப்பா, இருப்பா, வெயிட் பண்ணுப்பா. அப்படியே நைட்டு ஃபுல்லாக என்னுடைய மெம்பர்ஷிப் வீடியோ தான் பார்க்குறியா? பாரு. அக்கா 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 அப்படிங்கிறாரு, பேர் தான் தெரில. ஹாய். முத்துக்குமார், thank you. ஹாய்மா, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மாரிமுத்து ஹாய். பாலமுருகன் நன்றி நன்றி. ஹாய் அக்கா. டைம் 11:30. Comedy hi. Love live எப்போ? Thank you Vijay, thank you, thank you, thank you. Muthukumar hi. உன் நேம் ஒரு வாட்டி படிங்க. உன் நேம் தெரியலையே. கிருஷ்ணமூர்த்தியா? ரொம்ப லென்த்தாக இருக்குது. திருநெல்வேலிக்கு ஒரு அம்மோ ஹாய்.
நல்லா போய் பாரு. சூப்பர் ஸ்டிக்கர் தான் பண்ண சொன்னேன் ஆர்மியை. லைவ் எப்போ? லைவ் இன்னைக்கு நாளைக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 3ல் யாரும் ஜாயின் பண்ணல. மாரிமுத்து, உங்களுக்கு எதில் விருப்பமோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. 2, 3, 4 இருக்குது. நான் ஒன்று 4 இல்லாட்டி 3. திருநெல்வேலி சாப்பிட்டாச்சு. லவ் you. எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கீங்களா? சாவித்திரி இருக்கியா? இருக்காங்களா? இருக்கீங்களா? அப்படி கேட்கணும். இருக்கியா? அது என்னது? அப்படியா? ஏழையின் காணிக்கை. என்எஸ்கே 11:30க்கு. உங்கள் குரல் அப்படியா? மாதிரி இருக்கு. 4 4 மாரிமுத்து. ஆர்மி சூப்பர் ஸ்டிக்கர் தானே பண்ண சொன்னேன். எதுக்கு மெம்பர்ஷிப் போட்டேன்? என்ன கலர் புறா இன்னைக்கு? மெம்பர்ஷிப்பில் வா. இருக்குது 3, 4 எதில் வருவேன்னு தெரியாதுண்ணா. இப்போ ஓகேன்னு சொல்லுவா. பூபதி, நான் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? அப்படியா சிஏ? பார்க்குறேன். இப்போ ஓகேவா? என்னடா?